இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கற்பகம் திரைப்படம் வெளிவந்தது. அதன் மூலமாக தான் கதாநாயகியாக புன்னகை அரசி கே ஆர் விஜயா அறிமுகமானார். அந்த படத்தின் மாபெரும் வெற்றி அவரை ஒரு கனவு கன்னியாக உருவாக்கியது. அதற்கு பிறகு அவர் நடித்த பல படங்களில் அவர் பிரகாசித்தார். அவருக்கென்று ஒரு ரசிகர் வட்டமே உருவானது. சுமார் ஐநூறு படங்களில் நடித்த கே ஆர் விஜயா முதல் படமான கற்பகத்தில் நடித்தார். அந்த படத்தை பற்றி இந்த வாரம் பார்ப்போம். குடும்ப படங்கள் மூலமாக கொடி கட்டி பறந்த இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் அடையாளங்களுள் சிறந்த பல படங்கள் உண்டு. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த அமோகமான வசூல் கண்ட படம் தெய்வப்பிறவி, படிக்காத மேதை படங்களுக்கு எழுதி தனக்கென்று ஒரு சிறந்த எழுத்தாளனாக திரையில் பதிவு செய்தவர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அவர் தனக்குள் இருக்கும் திறமையான இயக்குனரை சாரதா படம் மூலமாக வெளிச்சம் போட்டு காட்டினார். எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரியின் நடிப்பில் வெளிவந்த அந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதன் பிறகு அவர் இயக்குநராக தன்னுடைய பணியை தொடர்ச்சியாக தொடர்ந்தார். குடும்ப கதைகளாகவே எடுத்து வந்தார். அவருடைய ஒவ்வொரு படமும் குடும்ப கதையாகவே அமைந்தது. ஏறக்குறைய எந்த படமும் பணமா பாசமா போன்ற படங்கள் எல்லாமே பார்த்தீர்கள்னா மாபெரும் வெற்றி பெற்ற படங்கள் தான். அந்த வகையில் அவர் எழுதி இயக்கி தயாரித்த படம் கற்பகம். இந்த படத்தின் மூலம் புன்னகையரசி கே ஆர் விஜயா அறிமுகமானார் தமிழ் சினிமாவுக்கு. அதற்கு பிறகு தன்னை தமிழ் சினிமாவுக்கு கதாநாயகியாக அறிமுகப்படுத்திய கே எஸ் கோபாலகிருஷ்ணன் மீது கொண்ட அன்பின் காரணமாகவும் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் கே ஆர் விஜயாவின் நூறாவது படத்தை நத்தையில் முத்து இவரேதான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான் எழுதி இயக்கினார். அவருடைய இருநூறாவது படத்தையும் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான் இயக்கினார். கே ஆர் விஜயாவின் முன்னூறாவது படத்தையும் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான் இயக்கினார். அந்த அளவுக்கு அவர் மீது பாசம் கொண்டிருந்தார், நம்பிக்கை கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, அவர் சென்னையில் வாங்கிய ஒரு இடத்தை தன்னுடைய குருவுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அந்த இடத்தை கற்பகம் ஸ்டுடியோ என்று கட்டி அதை ஒரு ஸ்டுடியோவாக கட்டினார் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அப்படி பெயர் பெற்ற ஒரு படம்தான் இந்த கற்பகம். குடும்பங்களில் கொண்டாடிய படம். சிறந்த குடும்ப சித்திரமான கற்பகம் தாய்க்குலங்களின் தயவால் பட்டி தொட்டி எல்லாம் பரபரப்பாக ஓடியது. வசூலை வாரி குவித்தது. இதனால் கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் புகழ் உச்சியை தொட்டது. தொடர்ந்து பல படங்களை இயக்கி தயாரித்தார். கற்பகம் படத்தில் Gemini Ganesan, Rangarao, Muthuraman, Savitri, V K Ramasamy, Nagaiah, M R Radha, Manorama, Baby Shakeela போன்ற அறிந்த முகங்களோடு அறிமுக நாயகியாக கே ஆர் விஜயா என்ற ஒரு நட்சத்திர நாயகி இந்த படத்தில் அணிவகுத்து வந்தார். மக்களின் மனங்களை கொள்ளை கொண்டார். மன்னவனே அழலாமா என்று அவர் அந்த ஒரு ஆவியாக வந்து பாடுகிற பாடல் பலரை கிறங்கடித்தது. அத்தை மடி மெத்தையடி என்ற பாடலும் ரசிக்க வைத்தது. அதோடு பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடித்தான் என்கின்ற அந்த பாடலும் அந்த கிராமத்து மக்களின் இதயங்களில் இடம் பிடித்தது. அதனால் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. கிராமங்கள் தோறும் கொண்டாடின கற்பகம் திரைப்படத்தை. படத்தில் முதல் தாரமாக கே ஆர் விஜயாவும் இரண்டாம் தாரமாக சாவித்திரியும் தன் முகத்தில் உருக்கமும் குணச்சித்திரமும் கலந்து உணர்வுகளை குவித்து நடித்திருந்தனர். அறிமுக நாயகியாக நடித்த கே ஆர் விஜயா கலையான முகம், கடைந்து எடுத்த சிற்பம் போல தேகம், தேன் சுரக்க வேண்டிய இடத்தில் இவரிடம் புன்னகை சுரந்து வரும் புன்னகை அரசியாக பேசப்பட்டார். கே ஆர் விஜயாவின் அழகு குறிப்புகள் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஒரு புதைப்பொருள் ஆய்வாளர் போல அறிமுக படத்திலேயே கே ஆர் விஜயாவுக்கு டைட்டில் ரோல் தந்து கற்பகம் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்து அவரை மக்களின் மனதில் இடம்பெற வைத்து விட்டார். அந்த கதாபாத்திரத்தின் மூலம் அவருடைய புன்னகை, அவருடைய காதல் காட்சியில் மிளிர்ந்த நடிப்பு, அவருடைய நடனம் எல்லாமே மக்கள் மனதில் இடம் பிடித்தன. கனமான கதை, உருக்கமான காட்சியமைப்பு, வளமான வசனம், தெளிவான திரைக்கதை, நேர்த்தியான இயக்கத்தால் மக்கள் மனதில் இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ஆரோக்கியமான ஒரு குடும்ப படமாக ரசிக்க வைத்தது. படத்தின் பாடல்கள் அனைத்தும் வாலிப கவிஞர் வாலி எழுதியிருந்தார். வாலிப முறுக்கோடு இருந்தன பாடல்கள். வாலியை திரும்பிய பக்கம் எல்லாம் பேச வைத்த பாடல்கள். வளர்ந்து வந்த வாலிக்கு அன்றைக்கு இந்த படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தன. அந்த படத்தின் மூலமாக வாலிக்கும் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் இடையே ஒரு நட்பு உருவாகி வாலி மிகப்பெரிய இடத்தை பிடித்தார். அது மட்டுமல்ல, அந்த படத்தின் பாடல்களை கேட்டு கண்ணதாசனே வாலியை பாராட்டினார் என்று சொல்லப்படுவோம் உண்மை. பக்கத்து வீட்டு பருவ மச்சாம், ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, அத்தை மடி மெத்தையடி, மன்னவனே அழலாமா போன்ற காலத்தை வென்ற பாடல்களை கற்பகம் படத்திற்காக வாலி எழுதியிருந்தார்.
கற்பகம் படத்தின் கதை சுருக்கம். பிள்ளையார்பட்டி என்கிற கிராமத்தில் ஊரே மதிக்கும் பெரிய மனிதர் ரங்கராவ்.
பெரிய பண்ணையார். அங்கே இருக்கும் பெரும்பான்மையான விவசாயிகள் இவரது பண்ணையில்தான் வேலை செய்து வந்தார்கள். பண்ணையை பராமரிக்கும் பொறுப்பை ஜெமினி கணேசன் கவனித்தார்.
அவரது நல்ல மனதும் பொறுப்புணர்வும் ரங்காராவை கவரவே மகள் கே ஆர் விஜயாவை திருமணம் வைத்து அவரை தனது மருமகனாக்கிக் கொள்கிறார். குதூகலமாக சென்ற அவர்களின் குடும்ப வாழ்க்கையில் விதி தன் கோர விளையாட்டை நடத்தியது. காளை மாடு முட்டி இறந்து போகிறார் கே ஆர் விஜயா. மனைவியின் இழப்பால் இடிந்து போகிறார் ஜெமினி கணேசன். அப்போதிருந்து சந்தோஷங்களை உதறி ஒரு நடைப்பிணம் போல வாழ ஆரம்பிக்கின்றார். இதயம் நிறைந்த கே ஆர் விஜயாவின் இடத்தில் இன்னொருத்தியை நினைத்து கூட பார்க்காத ஜெமினியால் சாவித்திரியை மனைவியாக ஸ்தானத்தில் பார்க்க முடியவில்லை. கணவன் மனைவி உறவெல்லாம் பெயரளவில்தான் அமைகிறது. இந்த போக்கு ரங்கராவின் மனதில் இன்னும் வேதனையை அதிகமாக்குகிறது. ஜெமினி சாவித்திரி நடுவே இருக்கும் தடுப்புச் சுவரை இடித்து தரைமட்டமாக்கி இருவரையும் சேர்த்து வைக்கும் முயற்சிகளில் இறங்குகிறார். உணர்ச்சி போராட்டமும் திடீர் திருப்பமும் நிறைந்த குடும்ப சித்திரமாக கற்பகம் அமைந்தது. வெற்றி பெற்றது. மக்களின் மனதில் இடம் பிடித்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.